வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஜூன் நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்கப்படும். மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தகவல். ஜிம் மாஸ்டர் கொலை வழக்கு, பீர் அருந்தும் போது ஏற்பட்ட போட்டியில் கொலை நடந்ததாக தகவல். புதுவை அருகே போலி மதுபான தொழிற்சாலை கண்டுபிடிப்பு, நான்கு பேர் கைது. ஆரோவில் நிர்வாக குழு கூட்டம், இரு மாநில கவர்னர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். ஜூன் நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணும் பணி தொடங்கும் என்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுவை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுவை பாராளுமன்ற தொகுதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றதாகவும் இதற்கான வாக்கு எண்ணிக்கை வருகின்ற நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு தொடங்குவதாகவும் கூறினார். புதுச்சேரியில் தொண்ணூத்தி மூன்று டேபிள்களிலும் மொத்தமாக நூற்றி ஐந்து டேபிள்களும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் காலை ஆறு முப்பது மணிக்கு பாதுகாப்பு அறையிலிருந்து முகவர்கள் முன்னிலையில் இயந்திரங்கள் எடுத்துச் செல்லப்படும் என்றும் அவர் கூறினார். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் இதற்காக புதுவையில் நான்கு டேபிள்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் கண்டிப்பாக முகவர்கள் செல்போன் எடுத்து வர அனுமதி கிடையாது என்றும் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்படும் என்றும் கூறினார். வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கு நூறு மீட்டர் தூரத்தில் வாகன போக்குவரத்து தடை செய்யப்படும் என்றும் வாக்கு எண்ணப்படும் நான்காம் தேதி முழுவதும் அனைத்து மதுபான கடைகளும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். புதுவை மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் மாவட்ட வட்டார அளவில் செயலாக்க நடுவர் போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி இரண்டு ஊழியர்கள் ஈடுபட போவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜிம் மாஸ்டர் கொலை வழக்கில் பீர் அருந்துவதில் ஏற்பட்ட போட்டியில் கொலை நடைபெற்றது தெரிய வந்துள்ளது. புதுவை வம்பாக்கீரப்பாளையம் தெப்பக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் விக்கி என்கிற மணிகண்டன். இருபத்தி எட்டு வயதான இவர் ஜிம் மாஸ்டராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு பிரான்ஸ் பெண்ணுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் மது அருந்தும் இடத்தில் நடந்த மோதலில் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக அசோக், ஸ்ரீகாந்த், கார்த்திகேயன், பதினேழு வயது சிறுவன் ஒருவன் என்று நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து போலீசார் குற்றவாளிகளிடம் நடத்திய விசாரணையில் பீர் குடிப்பதில் ஏற்பட்ட போட்டியில் ஜிம் மாஸ்டர் கொலை செய்யப்பட்டதாக கூறினர். பீர் அருந்தும் போது ஜிம் மாஸ்டர் குறைவான பீரை அருந்தியதாகவும் அதற்கு மற்ற அனைவரும் அவரை கிண்டல் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்ட தகராறில் ஜிம் மாஸ்டர் மணிகண்டன் அவர்கள் நான்கு பேரையும் அடித்துள்ளார். அவர்களும் திருப்பி அடித்துள்ளனர். மேலும் அவர்கள் ஜிம் மாஸ்டரை கல்லால் தாக்கி கொலை செய்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே வம்பாக்கீரப்பாளையத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் பதட்டம் ஏற்பட்டது.
இரண்டாவது நாளாக துப்பாக்கி ஏந்திய போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருந்தனர். காலை பத்து மணிக்கு மணிகண்டனின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்திலும் பாதுகாப்பு பணிக்கு போலீசார் சென்றனர். சன்னியாசி தோப்பு இடுகாட்டில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுவை அருகே போலி மதுபானம் தயாரிக்கும் தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டு நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய எல்லையில் சேந்தநாடு சாலையில் உளுந்தூர்பேட்டை சரக மதுவிலக்கு ஆய்வாளர் விஜயலட்சுமி தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது லோடு கேரியர் வேனில் மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் வேனில் கொண்டு சென்றது போலி மதுபானம் என்று தெரிய வந்தது. இது குறித்து கலால் போலீசார் நடத்திய விசாரணையில் போலி மதுபானம் ஏற்றி வந்தவர் பண்ருட்டி தட்டாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பதும், போலி மதுபானம் தயாரிக்க மூளையாக செயல்பட்டு வந்தது புதுவை வில்லியனூரை அடுத்த அருமார்த்தபுரம் சக்திவேல் என்பதும் தெரிய வந்தது. இந்த போலி மதுபான ஆலைக்கு முன்னாள் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இருப்பதும் தெரிய வந்தது. பத்துக்கண்ணை அடுத்த உளவாய்க்கால் வெற்றிவேலா நகரில் போலி மதுபான ஆலை செயல்பட்டு வருவதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து நேற்று இரவோடு இரவாக உளவாய்க்கால் பகுதிக்கு சென்ற விழுப்புரம் காவல் போலீசார் போலி மதுபான ஆலையை கண்டுபிடித்தனர். சக்திவேலுக்கு உறுதுணையாக இருந்த ஆண்டியர்பாளையம் மாரியம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்த அண்ணாதுரை, சதீஷ் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர். புதுவையில் தயாரிக்கப்படும் போலி மதுபானங்களை வாங்கி தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்து வந்த நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை அடுத்த பள்ளிப்பாளையம் கிருஷ்ணமூர்த்தி என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த அதிரடி சோதனையில் மொத்தம் நான்காயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு மதுபாட்டில்கள், மூன்று லட்சத்து எழுபதாயிரம் பணம் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் போலி மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூன்று வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் அரசியல் பிரமுகர்களுக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இன்று நடைபெற்ற ஆரோவில் நிர்வாக குழு கூட்டத்தில் இரு மாநில கவர்னர்களும் கலந்து கொண்டனர். ஆரோவில் அமைப்பின் அறுபத்தி ஏழாவது நிர்வாக குழு கூட்டம் மற்றும் சர்வதேச ஆலோசனை குழு கூட்டம் ஆரோவில் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழக கவர்னர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் Puduvai governor C P Radhakrishnan, Auroville நிர்வாக செயலாளர் அமைப்பின் செயலர் ஜெயந்தி ரவி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆரோவில் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. முன்னதாக ஆரோவில் வந்தடைந்த கவர்னர்களை ஆரோவில் செயலர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நிர்வாக குழுவினர் வரவேற்றனர். ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் நடைபெற்ற கோடை பயிற்சி வகுப்பின் நிறைவு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பள்ளி கல்வி இயக்கத்தின் ஜவஹர் சிறுவர் இல்லம் சார்பில் குழந்தைகளுக்கான கோடை கொண்டாட்ட சிறப்பு முகாம் கடந்த இரண்டாம் தேதி துவங்கியது. இன்று வரை நடைபெற்ற இந்த சிறப்பு வகுப்பில் புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆறு வயது முதல் பதினாறு வயதுள்ள குழந்தைகள் பயனடைந்தனர். இதில் சிறுவர்களுக்கு நடனம், வாய்ப்பாட்டு, வயலின், வீணை, மிருதங்கம், ஓவியம், கைவினை, கிதார், கீபோர்டு, ட்ரம்ஸ், கையெழுத்து பயிற்சி, விளையாட்டு, இறகு பந்து மற்றும் தற்காப்பு கலை பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த கோடை சிறப்பு முகாமின் நிறைவு விழா புதுச்சேரி ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் நடைபெற்றது. பள்ளிக்கல்வி துணை இயக்குனர் முனுசாமி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தார். நிகழ்ச்சியில் ஜவஹர் பால்பவன் தலைமை ஆசிரியர் மணிவேல், பட்டதாரி ஆசிரியர் செல்வதாஸ், உடற்கல்வி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூய இருதய ஆண்டவர் பசிலிக்காவின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. புதுச்சேரி நகர பகுதியில் தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா உள்ளது. இந்த ஆலயத்தின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், மீரட் மறைமாவட்ட பேராயர் பாஸ்கர் இயேசுதாஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கொடிமரம் அருகே சிறப்பு ஜெபம் செய்யப்பட்டு ஆலய கொடிமரத்தில் ஏற்றம் செய்யப்பட்டது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து நவ நாட்களில் காலை மாலை இருவேளையும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற உள்ளன. முக்கிய விழாவான ஆண்டு பெருவிழா ஆடம்பர திருப்பவனி வருகின்ற ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. புதுவை உப்பளத்தில் போடப்பட்டுள்ள சாலைகள் தரமற்றதாக போடப்பட்டுள்ளதாக அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் போடப்படும் சாலைகள் தரம் குறைந்து போடப்படுவதாகவும், அதன்படி உப்பளம் அம்பேத்கர் சாலை புதியதாக போடப்பட்டு வரும் நிலையில் இந்த சாலைகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சரிவர கண்காணிக்கப்படாததால் தரமற்று போடப்பட்டுள்ளதாகவும், இதனால் சாலைகள் ஆங்காங்கு பெயர்ந்து உள்ளதாகவும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு வந்து நேரில் ஆய்வு செய்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதிதாக போடப்படும் சாலைகளின் தரம் குறித்து சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரரிடம் கேட்டறிந்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிதாக போடப்பட்ட சாலைகளை அடுத்த ஆறு மாதத்திலேயே கேபிள் புதைப்பது, குடிநீர் குழாய் புதைப்பது போன்ற பல்வேறு காரணங்களுக்காக சாலைகளை உடைத்து மக்கள் வரி பணத்தை அரசு வீணாக்குவதாகவும், இதனால் ஆண்டிற்கு பல கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுவதாகவும் கூறியுள்ளார்.
அம்பேத்கர் சாலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரத்தில் போடப்பட்ட சாலையால் அதிகாரிகளின் கண்காணிப்பு இல்லாததாலும் சாலை தரமற்றதாக போடப்பட்டுள்ளதாகவும் மறுநாள் காலையிலேயே அந்த சாலை வழியாக சென்ற நான்கு சக்கர வாகனங்களால் சாலைகள் முற்றிலுமாக பெயர்ந்து சேதமடைந்துள்ளதாகவும் கூறினார். பெயர்ந்த ஜல்லிகளால் இருசக்கர வாகனங்களில் செல்லும் வாகன ஓட்டிகள் வழுக்கி கீழே விழுந்து விபத்துக்கு ஆளாவதாகவும் பொதுமக்கள் உடனே சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் உடனே மறுநாள் காலை மீண்டும் அந்த சாலை போடும் பணியை ஒப்பந்ததாரர் சரி செய்துள்ளார் என்றும் இதுபோன்று தரமற்ற சாலைகளால் போடப்படும் ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நடிகர் சூரி நடிப்பில் வெளியாகியுள்ள கருடா திரைப்படத்தை அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் வரவேற்றுள்ளனர். முன்னணி நடிகர்களின் திரைப்படம் வெளியாகும் பொழுது அவர்களது ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பாலாபிஷேகம் மற்றும் பீராபிஷேகம் செய்து கொண்டாடுவர். அந்த வகையில் காமெடி நடிகராக இருந்து நடிகராக முன்னேறியுள்ள நடிகர் சூரி நடித்த கருடா திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானதா. இதேபோன்று புதுச்சேரியில் ஐந்து திரையரங்கங்களில் அந்த திரைப்படம் திரையிடப்பட்டதா. இதனையொட்டி கருடா திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து புதுச்சேரி சூரி தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி சூரி கட்டவுட்டிற்கு மாலைகள் அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மேலதாளத்துடன் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து திரைப்படம் பார்க்க வந்தவர்களுக்கு ஐந்து வகையான சாதம் என்று அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நடிகர் சூரி தலைமை நற்பணி இயக்கம் சார்பாக அதன் மாநில தலைவர் தன்ராஜ், செயலாளர் சந்தோஷ் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் செய்திருந்தனர். புதுவையில் கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் அணிந்திருந்த தாலியை திருடிச் சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட கேசி நகர் பகுதியில் பவானியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் பூஜை செய்ய வந்த கோவில் பூசாரி கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கோவிலின் உள்ளே சென்று பார்த்தபோது அம்மன் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்த மூன்று கிராம் தங்க தாலி மற்றும் உண்டியல் உடைத்து பணம் திருடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இது குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுவை தட்டாஞ்சாவடியில் மருத்துவரின் வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புல்லட்டை மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் தனது நண்பருடன் தட்டாஞ்சாவடி மாரியம்மன் கோவிலில் வீடு எடுத்து மருத்துவ மேற்படிப்பு படித்து வருகிறார். தினந்தோறும் மருத்துவக் கல்லூரிக்கு சென்றுவிட்டு இரவில் தான் தங்கியிருக்கும் அறை முன்பு தனது புல்லட்டை நிறுத்திவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்.
இந்நிலையில் தட்டாஞ்சாவடி மாரியம்மன் கோவில் தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புல்லட் சைக்கிளை நோட்டமிட்டு வந்த மர்ம நபர்கள் புல்லட்டின் மேல் அமர்ந்து லாவகமாக பூட்டை உடைத்து புல்லட்டின் ஒயர்களை இணைத்து புல்லட்டை ஸ்டார்ட் செய்து ஓட்டியுள்ளார். இது குறித்தான கண்காணிப்பு கேமரா காட்சியுடன் கோரிமேடு காவல் நிலையத்தில் பாலகிருஷ்ணன் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு நள்ளிரவில் புல்லட்டை திருடிய திருடனை போலீசார் தேடி வருகின்றனர். வெயில் காரணமாக புதுவையில் பள்ளிகள் வரும் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இந்த ஆண்டு கோடை வெயிலின் வெப்பத்தின் தாக்கம் வழக்கத்திற்கு மாறாக கடந்த இரண்டு மாதமாக அதிகரித்து காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் வெளியில் வர முடியாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்தனர். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதி வங்கக்கடலில் உருவான புயல் காரணமாக பத்து நாட்களாக வெயிலின் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. மேலும் வங்கக்கடலில் உருவான புயல் கரையை கடந்த பிறகு வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கி கடந்த மூன்று நாட்களாக நூறு டிகிரியை தாண்டியே வெயில் பதிவானது. இனிவரும் நாட்களிலேயும் வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ஆறாம் தேதி ஏற்கனவே பள்ளிகள் திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பள்ளி கல்வித்துறை இன்று வெளியிட்ட அறிவிப்பில் அதிகரித்து வரும் வெப்பம் காரணமாக புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கும் தேதியை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. புதுவை காக்கையன்தோப்பு முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்தனர். புதுவை அரியாங்குப்பம் கொம்யூன் காக்கையன்தோப்பு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் எண்பதாம் ஆண்டு சடல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் குளக்கரைக்கு சென்று கரகம் ஜோடித்து வீதி உலா வந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தேரை வடம் பிடித்து இழுத்து தேர் திருவிழாவை தொடங்கி வைத்தார். ஆலய நிர்வாகிகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் சேர்மன் ஆகியோருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஜூன் நான்காம் தேதி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்கப்படும். மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தகவல். ஜிம் மாஸ்டர் கொலை வழக்கு, பீர் அருந்தும் போது ஏற்பட்ட போட்டியில் கொலை நடந்ததாக தகவல். புதுவை அருகே போலி மதுபான தொழிற்சாலை கண்டுபிடிப்பு, நான்கு பேர் கைது. ஆரோவில் நிர்வாக குழு கூட்டம், இரு மாநில கவர்னர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.